விழுந்த <mark> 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 <mark>

நாத்த மட்டும் வருது. பெருச்ச சத்தத்தை காணமே. அட நான் சொல்றது அது இல்லையா? வெடி மறுது நாத்த மட்டும் வருது. பெருச்ச சத்தத்தை காணியா? உன் கூட பேசறவனா எங்க போய் மோதிக்கலாம் இப்படி ஒரு என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இவனுக்கு எதுக்கு காது? அண்டே அரத்துடா என்ன. நீங்களா பா. ஹோதலே கல்வத்தை चाहती யாராவது பாத்துற போறாங்க. என்னங்க இந்த நேரத்துல? ஒன்ன ஒண்ண தான் வந்தேன்

நீங்களா சீக்கிரமாக யாரா பாத்து போறாங்க வீட்டுல அண்ணனுக்கு யாரும் இல்லையே அப்பாடா நீங்க என்ன கொண்டு வந்தீங்க இல்ல சாப்பிட உட்கார்ந்த வீட்ல மொச்ச கட்ட கருவாடு போட்டு குழம்பு வச்சிருந்தாங்க அதை நம்ம வீட்டுல ரொம்ப நல்லா செய்வாங்க சாப்பிட உட்காந்து ஞாபகம் வந்துச்சு உனக்கு குடுக்காம சாப்பிட என் மனசு கேட்கல அதான் கொண்டது ஐயோ

தம்பி இந்த ஊர் பெரியவங்கள சேர்ந்து என்ன செய்யலாம் என் தங்கச்சி கோஸ்டியாச்சி வந்தீங்களா இதுக்கெல்லாம் ஐயா அது எனக்கு தங்கச்சி மாதிரி எனக்கு தங்கச்சி மாதிரி இல்லைங்க அக்கா மாதிரி எனக்கு அக்கா மாதிரி இல்லைங்க சித்தி மாதிரி அண்ணே தம்பி இவங்கள சும்மா விடக்கூடாது விடக்கூடாது

சின்ன பசங்க வளர்ந்த வளர்ப்பு எப்படி என்ன மாமா வந்திருக்காங்க என்ன விசேஷம் வேற ஒண்ணும் இல்ல நேத்திக்கு குடுத்தீங்க குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு சொன்னு இன்னைக்கு என்ன போச்சிருக்கீங்க ஐயா கொஞ்ச காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாய் வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க

என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அதெல்லாம் காலையிலே முடிச்சுட்டேன் இப்ப குளிக்க போறேன் கோச்சிக்க மாட்டிய நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன் அதான் சரி ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு வாஸ்துவா அதோட எனக்கு கொஞ்சம் நெறஞ்சிருக்கு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுப்பிட்டேன் உனக்கு காது கேக்காதனால ஒரு வேளை செவிடா அறுப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்தன அறேன் அறட்டுமா வண்டி மாடு வருதா குட்டை கிடக்கணா அறுக்கன இதாடடா ஹ

என் இனிய தமிழ் பெருங்குடி மக்களே மறுத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்திவிட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகுமையில் அவள் ஆட்டம் கூட்டிருமண ஆட்டம் பார்ப்பவர் உயிரிலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் தனி உலகிலே அவளை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாத்த காண மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை பட்டு பட்டு குத்திட்டு விடுங்க இந்த பழையப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த அம்பதை குத்துகிறேன் பார்த்து பார்த்து மேலவாமா உனக்காகத்தான் ஊர்ல இருந்து ஓடி ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வக்குமா எதுக்கு உன் தலைமையை டெஸ்ட் பண்ணி பாக்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு தலைமையில பாக்க வேணாமா கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்க கொஞ்சம் ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராவிக்கு நீங்க வர்ற சொன்னீங்களா நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு அன்பளிப்பு குடுக்க போறேன் என்னது இது நாட்டு சிறக்குல சீம சிறக்கு

என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற உன்னை பெரிய சினிமா ஸ்டார் ஆக போற நீ என்னமோ ரொட்டிக்கு மாவு பயந்துகிட்டு இருக்கிற கொஞ்சம் பிழந்திரி போதுமா இன்னும் கொஞ்சம் போதுமா இன்னும் கொஞ்சம் என் சந்தன காட்டு புது மலரே சும்மா தூக்குது சும்மா மயிலு அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு பாரு குட் மார்னிங் நான் ஹீரோ அங்க நிக்க நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற பிடிக்கிற இதுல அத ஊத்திக்கிட்டு இருக்கேன்

நமக்கு காது கேட்காதன்னு அவங்க தப்பா நினைச்சிக்கிட்டு நமக்கு செவட்டு மிஷின் வாங்கி கொடுத்துறாங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க அவங்க ஆசைយ៉ាង கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயிலில் போய் கும்பிட்டு பரவாயில் அந்த வெட்டிப் போடலாமா அதையா இத வெச்சிக்குமா காதுல வெச்ச காதுல பெரிய ஆபத்துல மாட்டிட்டேன் அந்த சாமி நம்ம தரகாட்டாரி உசி ஒரு சீனிமுச்சி நடந்து போச்சு என்ன

இதுவரைக்கும் இவன் இவ மட்டும் தான் அவன் மொண்டாட்டினு இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா ஆமா முன்னையெல்லாம் புளியத்தால முரத்தால அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்ப ஏன் இவன் அடிக்கிற புளி கிடைக்கல புருஷன் தான் கிடைச்சிருக்கிறான் விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இது பாரு மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விடுமில்ல நமக்கு இப்பதானே அப்படிது என்னையாவது அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்க இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னும் இதை வச்சுக்கணுமா இனிமே அதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி கதாசிடுவோம் தலை மூணு சுத்து சுத்தி ஏறி இப்பதான் நிம்மதியா இருக்குது அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சு விட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியும் உன் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்